பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு, இறை வார்த்தை பனிரெண்டு. நீங்கள் அவசரப்பட்டு வெளியேறப் போவது இல்லை, தப்பியோடுவது போல் செல்வதும் இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு மீட்பு தருவதற்காக, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக, உமது வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி நடப்பதற்காக, நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனுதினமும் நீர் எங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கொடுப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களை பலப்படுத்தி, பலவீனங்களை அப்புறப்படுத்தி, நோய் நொடியில் விழுந்து விடாதபடி என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்க்க உதவி செய்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, வாழ்க்கையிலே எவ்வளவோ போராட்டங்கள் வந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்ததற்காகவும் உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இழிநிலையை அடைந்த பொழுதும் கூட நீர் எங்களை பலப்படுத்தி, எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்து எங்களை மேன்மேலும் உயர்த்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, நான் உங்களுக்கு முன்னே செல்வேன், நான் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை வழி நடத்திடுவீராக. இதுவரை நாங்கள் ஒரு வேதனையுற்ற ஒரு மனிதராக இருந்திருக்கின்றோம், நோயுற்று அலைந்து திரிந்திருக்கின்றோம், நலிந்த உள்ளத்தோடும் இருந்திருக்கின்றோம். அந்த நேரத்திலும் கூட என் மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட இருந்ததற்காகவும் பாதுகாப்பாய் இருந்து வழி நடத்தியதற்காகவும் எங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் சென்று உமது பிரசன்னத்தினால் நிரப்பியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ஒரு மனிதரை போல தப்பிக்க வழி இல்லாமல் அலைந்து இருக்கின்றோம் அப்பா. இந்த நேரத்திலும் உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம், திருந்தி வந்திருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் பாவம் செய்து உம்மை காயப்படுத்தியது போதும் அப்பா.
இனி வாழக்கூடிய நாட்களிலே நீர் எங்கள் மீது செலுத்தக்கூடிய அன்பை நினைவில் கூர்ந்து ஒவ்வொரு நாளும் யாருக்கும் கேடு நினைக்காதபடி வாழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஏனென்றால் உமது வார்த்தைகள் உயிர் உள்ளது. உமது வார்த்தையின்படி செபிக்கக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அனுதினமும் எங்களை கழுவுகின்றீர். அனுதினமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுகின்றது. எனவே தகப்பனே, நீர் தரக்கூடிய ஆசீர்வாதமான செல்வங்களை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும், அச்செல்வம் துன்பம் கலவாது அளிக்கப்படும் செல்வம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, உமது ஆசியும் அருளும் எங்களோடு கூட இருக்கின்றன. துன்பம் கலவாத ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு தருகின்றீர். உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றும் கூட நன்றியற்றவர்களாக இருந்திருக்கின்றோம். என் ஆண்டவரை போற்றி புகழாதபடி இருந்திருக்கின்றோம். மதிகெட்ட செயல்களை செய்து நேர்மையற்ற வழியில் நடந்து என் ஆண்டவரை வேதனைப்படுத்திய நாட்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை தப்பிக்க பண்ணியிருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று. ஆம் தகப்பனே, உமது இரக்க பெருக்கத்திற்கு ஏற்ப உமது அருளை பொழிந்து பொறுமையோடு நாங்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்காக காத்திருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, எல் நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி இந்த நாள் முழுவதும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, என் ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்து, என் ஆண்டவருடைய ஓ பலத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுவைத்து பார்க்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் என் ஆண்டவரை நான் தரிசிப்பேன், என் ஆண்டவருடைய முகத்தை பார்ப்பேன், என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு உதவி செய்வார் என்கின்ற எண்ணத்தோடும் உம்மை நாடி தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் உம்மை நம்பக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள் என்றும் திரு பாடல்கள் எண்பத்தி நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்கள், விசுவாசத்தோடு வந்திருக்கின்றார்கள். என் ஆண்டவருக்கு நல்லதை மட்டுமே செய்ய முடியும், நல்லதே ஆண்டவர் அருள்வார் என்கின்ற விசுவாசத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் அவர்களை தொடக்கூடிய நேரத்திலே அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக நீர் வைத்திருக்கக்கூடிய அந்த மீட்பை பெற்றுக்கொள்வார்கள் சுவாமி. ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர முடிகின்றது. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாருக்கு காப்பாளராகவும் இருக்கக்கூடிய என் அன்பு நேசர் நீர் அல்லவாம். இம்மானுவேலின் தெய்வமாய் இருக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவாம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் பாவங்கள் செய்து உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கிறார்களோ, திருச்சபை விட்டு நம்பிக்கை அற்றவர்களாய் வழி விலகி சென்றிருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உமது திருமுன் அவர்கள் களி கூர்ந்து ஆண்டவரே இழந்து போன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தாய் திருச்சபைக்குள் கடந்து வர வேண்டும் வாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட பொய்யான தீர்ப்பு சொல்லப்பட்டு ஆண்டவரே சிறைச்சாலையில் வேதனையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து என் ஆண்டவர் தாமே அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவர்களை போற்றி அவர்கள் உம்மை போற்றக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவர் தாமே அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களுக்கு விடுதலையை கட்டளையிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே மறக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, ஐயோ இந்த நாளில் எனக்கு எப்படி இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும், நான் எப் நான் மனம் மாறிவிட்டேனே, ஆனாலும் என் உடலில் உள்ள இந்த நோயினால் வேதனை அடைகிறேனே என்று சொல்லி மனவேதனையோடு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு வீட்டில் இருந்தபடியே மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்திற்காக இந்த நோயிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு உம்மை ஜெபிக்க உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லோரையும் தொடுவீராக ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை தொடக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும், நோயிலிருந்து மீட்பு கிடைக்கும் என்பதை விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, நாங்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.